Praise the Lord. கர்த்தர் இந்த நாளிலே உங்களை ஆசீர்வதிப்பாராக. என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரி, கர்த்தர் வேதத்திலிருந்து ஒரு வார்த்தை சொல்லுகிறார். உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை நான் பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பே என்று கர்த்தர் இந்த நாளிலே சொல்கிறார். என் அன்பான சகோதரனே, என் அன்பான சகோதரியே, இந்த நாளிலே கூட பார்த்தீங்கன்னா என்னுடைய வாழ்க்கையில் நான் அநேக இடத்துல நான் அவமானப்பட்ட நாட்கள் உண்டு. அநேக இடத்துல பார்த்தீங்கன்னா என்னை எல்லாவற்றிலும் என்னை எந்த ஒரு நல்ல காரியங்கள் நடந்தாலும் அந்த இடத்துல என்னை ஒதுக்கிடுவாங்க. என் தேவனை நான் உறுதியாய் பிடித்து கொண்டு அந்த இடத்திலே பார்த்தீங்கன்னா தேவன் என்னுடைய பெயரை பெருமைப்படுத்துகிறார். கர்த்தர் அவருடைய வார்த்தையினாலே என்னை ஆசீர்வதித்தார். என்னுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் செய்த இந்த நன்மையை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பான சகோதரனே, என் அன்பான சகோதரி, கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் செய்வார். உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்கள் பெயரை கர்த்தர் பெருமைப்படுத்துவார். நீங்கள் தேவனை உறுதியாய் பிடித்துக் கொள்வீர்களானால் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே இந்த நன்மையை கண்டிப்பாக செய்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.